ராமேஸ்வரத்துல இன்னைக்கு காலையில பள்ளிக்கு போன மாணவிய குத்தி கொன்ன வழக்கு வந்து அந்த இடத்தையே வந்து ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. சொல்ல போனா நாட்டையே வந்து ரொம்ப வந்து உருக்குலைச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி ஷாலினி, இவங்களுடைய அப்பா மாரியப்பன், ராமேஸ்வரத்துல சேரம்பாக்கம் அப்படிங்கிற ஒரு மீனவ கிராமத்தை சேர்ந்தவங்க இவங்க. அதே பகுதியில மீனவ கிராமத்தை சேர்ந்த முனியராஜ் அப்படிங்கிறவர் வந்து இந்த ஷாலினியை வந்து காதலிச்சுட்டு வந்திருக்காரு. அடிக்கடி வந்து காதலிக்க சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டு வந்திருக்காரு. இதை வந்து ஷாலினி அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க அப்பா போய் முனியராஜை வந்து கண்டிச்சுட்டு வந்திருக்காரு. இந்த விஷயம் எல்லாம் நடந்துட்டு இருந்தாலும் இன்னைக்கு காலையில மறுபடியும் ஸ்கூலுக்கு கிளம்பி போயிருக்காங்க ஷாலினி. இவங்க எங்க படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய அரசு மகளிர் ஸ்கூல்ல வந்து மேல்நிலை பள்ளியில வந்து 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்காங்க. இவங்க ஸ்கூலுக்கு இவங்க தன்னுடைய தோழியும் கூட போயிட்டு இருந்திருக்காங்க. போயிட்டு இருக்கும் போது கூடவே பின்தொடர்ந்து போய் முனியராஜ் மறுபடியும் வற்புறுத்திருக்காரு காதலிக்க சொல்லி. அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க ஷாலினி. உடனே மறைச்சு வச்சிருந்த கத்தியை எடுத்து கழுத்திலே குத்திருக்காரு. கழுத்துல ஒரு பக்கம் குத்தி அந்த கத்தி வந்து இன்னொரு பக்கம் வர அளவுக்கு குத்திருக்காரு. சம்பவ இடத்திலேயே ஷாலினி உயிரிழந்திருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு துறைமுக போலீசார் வந்து உடனே வந்து அவரை தேடி போயிருக்காங்க. இவங்கள மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. ஷாலினி வந்து ஏற்கனவே இறந்துட்டா வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. முனியராஜ் தப்பிச்சு ஓடி போய் கடற்கரையில உட்கார்ந்துருக்காங்க. போலீஸ்காரங்க போய் புடிச்சிட்டாங்க. புடிச்சு வந்ததுக்கு அப்புறமா உறவினர்கள் இந்த விஷயம் தெரிஞ்சு எல்லாருமே காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு காவல் நிலையத்துக்கு உள்ள போறதுக்காக முயன்று பயங்கரமா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. முனியராஜா வந்து எங்க கிட்ட கொடுங்க, நாங்க வந்து அவனை வந்து அவனுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய ஷாலினியுடைய உடலை வந்து உடற்கூராய்வு செய்வதற்காக வந்து ராமநாதபுரத்துக்கு அனுப்பி வைக்கிறதா வந்து போலீசார் எல்லாம் திட்டமிட்டிருக்காங்க. ஆனா அவங்களோட உறவினர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இங்கேயே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போராட்டத்தை ஈடுபட்டிருக்காங்க. எல்லாருமே அவ்வளவு கடுமையான வெயில் இருந்ததுக்கு அப்புறமா அதை பொருட்படுத்தாம அவங்க உறவினர்கள் எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடியும் அந்த மருத்துவமனை முன்னாடியும் பயங்கரமான போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. எங்க அந்த அவனுக்கு வந்து ரொம்ப ஒரு கொடூரமான தண்டனை கொடுக்குற வரைக்கும் அந்த பெண்ணினுடைய அந்த ஷாலினியுடைய உடலை வாங்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி போராட்டத்துல ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க அவருடைய உறவினர்கள்.